எதிர்க்கட்சி தலைவர் என்ற பதவியை கொடுப்பதற்கு தயங்கியது. தோழர்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். இந்த ஆண்டிலே
வாக்கு திருட்டிலே ஈடுபட்டிருக்கின்ற ஆளுங்கட்சிக்கும் தேர்தல் கமிஷனுக்கும்
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பில் ஸ்ரீபெரும்புதூர் காங்கிரஸ் கட்சி நகரத் தலைவர் அருள்ராஜ் தலைமையில் பாஜக மோடி அரசு மற்றும் தேர்தல் ஆணையத்தின் வாக்கு திருட்டுக்கு எதிராக கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. கையெழுத்து இயக்கத்தை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தொடங்கி வைத்து பேசினார். முன்னதாக மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர் தாம்பரம் நாராயணன், சாந்தமுருகன் ஆகியோர் உரையாற்றினர். இதில் ஸ்ரீபெரும்புதூர் மேற்கு ஒன்றிய தலைவர் நிக்கோலஸ், ஏழுமலை, கவுதமன் திருவீதி உட்பட பலர் கலந்து கொண்டனர். காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை செய்தியாளர்களை சந்தித்த போது, இன்று ஸ்ரீபெரும்புதூரில் வியாபாரிகள் மற்றும் கடைகளில் கையெழுத்து பெற்று ஸ்டிக்கர் ஒட்டி தொடங்கி வைத்ததாகவும், வாக்கு திருட்டுக்கு எதிராக தமிழகம் முழுவதும் 2 கோடி கையெழுத்துகள் பெற்று குடியரசுத் தலைவரிடம் கொடுக்க உள்ளதாக தெரிவித்தார். தொடர்ந்து பத்திரிகையாளர் கேள்விகளுக்கு பதிலளித்தார்.
கையெழுத்து இயக்கம் வாக்கு திருட்டை கண்டித்து 1 கோடி கையெழுத்து நிச்சயமாக பெறப்போகிறோம். லட்சியமாக 2 கோடி கையெழுத்து வைத்திருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் இந்த கையெழுத்து இயக்கம் என்பது கிராமங்களில, நகரங்களில, பேரூர்களில நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக நான் தினமும் ஒரு மாவட்டத்தில் கலந்து கொள்கிறேன். இன்று ஸ்ரீபெரும்புதூரில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய வாக்கு.